Welcome back. இது உங்கள் New World of Education Zoology YouTube channel. Today we will see about compound microscope. Okay, இது யூனிட் 3 வந்து இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணுறோம். இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோஸ் வந்து நீங்கள் நியூ சப்ஸ்கிரைபராக இருந்தால் இதுக்கு முன்னாடி யூனிட் 1 அண்ட் 2 வந்து போட்டிருக்கோம், அது பாருங்கள். அண்டு நம்ம சேனலை தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அண்ட் ஆல்சோ எல்லாத்தையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. அண்டு தமிழ் மீடியத்தில் படிக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் ஆல்சோ உங்களோட கமெண்ட் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து கூட்டு நுண்ணோக்கி. ஓகேவா? கூட்டு நுண்ணோக்கி அப்படின்னா என்ன? ஆய்வகத்தில் மாதிரியை பெரிதாக்கி காட்ட பயன்படும் சாதனம் தான் இந்த கூட்டு நுண்ணோக்கி அப்படின்னு சொல்கிறோம். நம்ம எடுத்துக்கிற பொருளை வந்து பெருசுபடுத்தி காட்டுறதுக்காக பயன்படுற ஒரு சாதனம். இது வந்து உயர் தெளிவு திறன் கொண்ட பொருளின் இரண்டு பரிணாம பிம்பத்தை கொடுக்கும் சாதனமாகும். ரொம்ப ஹை பவராக ஹை டென்சிட்டியில் நம்மளுக்கு வந்து கிடைக்கும், நல்லா கிளியராக. அண்ட் ஆல்சோ 2 டைமென்ஷனலில் வந்து அந்த பிம்பத்தை வந்து கொடுக்கும். அண்டு இதில் ரெண்டு லென்ஸ் பயன்படுத்தப்படுறதுனால தான் இது என்னன்னு சொல்கிறோம்னா கூட்டு நுண்ணோக்கி அப்படின்னு வந்து அழைக்கிறோம். இதே சிம்பிள் மைக்ராஸ்கோப்னு இருக்குது, அதில் வந்து ஒரே ஒரு லென்ஸ் தான் பயன்படுத்துவோம். ஸோ அதை சிம்பிள் மைக்ராஸ்கோப்னு சொல்லுவோம். இங்கே வந்து ரெண்டு லென்ஸ், கண்ணருக்கு பொருளருக்கு லென்ஸ் அப்படின்னு சொல்லி ரெண்டு லென்ஸ் பயன்படுத்துறதுனால இதை கூட்டு நுண்ணோக்கி அப்படின்னு வந்து சொல்கிறோம். ஓகேவா? ஆய்வகத்தில் மாதிரியை பெரிதாக்கி காட்ட பயன்படும் சாதனம் கூட்டு நுண்ணோக்கி. உயர் தெளிவுதிறன் கொண்ட பொருளின் இரண்டு பரிணாம பிம்பத்தை கொடுக்கும் சாதனம். இரண்டு லென்ஸ்கள் பயன்படுத்தப்படுவதால் கூட்டு நுண்ணோக்கின்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட் இதை யார் கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா 1950ல் வந்து டச் நாட்டு அறிஞர் வந்து ஜான்சன் வந்து இதை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சாங்க. 1950ல் டச் நாட்டில் ஜான்சன். அண்டு இதோட செயல்பாடு, இதோட ஃபங்க்ஷன் என்ன, எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டு வகையான லென்ஸுகள் வந்து பயன்படுத்தப்படுதுன்னு சொல்லிட்டோம். கண்ணருகு லென்ஸ் அண்டு பொருளருகு லென்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் ஒளியானது மாதிரியின் மீது, இப்போ ஒளியை வந்து ஒரு பொருளை நம்ம எது வேணுமோ, எந்த பொருளை பெருசுபடுத்தி நம்ம பார்க்கணுமோ அந்த பொருளை அதான் மாதிரின்னு சொல்கிறோம். அந்த மாதிரியில இந்த லைட்டை செலுத்தி பார்த்தோம்னா கிடைக்கிற பிம்பத்தை வந்து பொருளருகு லென்ஸ் மூலம் வந்து கிடைக்கிற பிம்பம் கிடைக்கும். அதை வந்து முதல்நிலை பிம்பம் அப்படின்னு சொல்லுவோம். பொருளருகு லென்ஸில் கிடைக்கிற பிம்பம் தான் உண்மையான பிம்பம் கூட, உண்மை பிம்பம் ஆர் முதல்நிலை பிம்பம்னு சொல்லுவோம். அதையே அந்த கிடைச்ச முதல்நிலை பிம்பத்தை கண்ணருகு லென்ஸ் என்ன செய்யுமானா இன்னும் பெருசுபடுத்தி காட்டுமா. அதை வந்து இரண்டாம் நிலை பிம்பம் அப்படின்னு வந்து சொல்றோம். ஓகேவா? ஒளியானது மாதிரியின் மீது செலுத்தி நோக்கப்படும். அப்போது பொருளருகு லென்ஸ் மூலம் கிடைக்கும் பிம்பம் உண்மை அல்லது முதல்நிலை பிம்பம் எனவும், கண்ணருகு லென்ஸ் மூலம் கிடைக்கும் பிம்பம் இரண்டாம் நிலை பிம்பம் எனவும் அழைக்கப்படுகிறது. இரண்டாம் நிலை பிம்பம் என்பது முதல் நிலை பிம்பத்தை பெரிதுபடுத்தி காட்டுவது. அப்படின்னா என்ன மீனிங்னா, நம்மளுக்கு தெரியும் பொருளருகு லென்ஸ் மூலமா கிடைக்கிற பிம்பம் தான் முதல் நிலை பிம்பம். அந்த பிம்பத்தோட அளவை பெருசுபடுத்தி காட்டுறது தான் வந்து இரண்டாம் நிலை பிம்பம்னு சொல்றோம். அதை யார் செய்யறாங்கன்னா கண்ணருகு லென்ஸ் வந்து செய்யுது. ஓகேவா? அப்புறம் இரண்டு விதமான பிம்பங்கள் வந்து கிடைக்குது.
அண்ட் இதில் என்ன பார்ட்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு ரெண்டாக பிரிக்கிறோம். ஒளியியல் அல்லாத பகுதி அண்ட் ஒளிப்பகுதி அப்படின்னு சொல்லுவோம். நான் optical parts and optical parts, ஒளி இல்லாத பகுதி, ஒளிப்பகுதி. ஒளி இல்லாத பகுதி, அல்லாத பகுதியில் ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா அடித்தளம் யூ ஷேப்பில் வந்து இருக்கும். இது வந்து உபகரணத்துக்கு வந்து சப்போர்ட் கொடுக்கும். ஓகேவா? நான் உங்களுக்கு டயக்ராம் காட்டும்போது தெரியும். அண்டு தூண்னு ஒரு பார்ட் இருக்குது. இது வந்து அடித்தளத்துக்கும் கைப்பிடிக்கும் இடையில இருக்கும். அண்டு கைப்பிடி அப்படின்னு சொன்னோம்னா உடல் குழாய்க்கும் லென்ஸிற்கும் சப்போர்ட் கொடுக்கறதா இருக்கும். அண்டு சாய்வு மூட்டு அப்படின்னா உட்கார்ந்த நிலையிலேயே என்ன செய்யலாம்னா அந்த உபகரணத்தை வந்து நம்ம சாய்ச்சி பார்க்க முடியும். மேடைனா கிளிப்பு மூலம் பொருளை வந்து வைக்கலாம். அதை வந்து இப்போ டயக்ராமோட சொன்னாதான் புரியும். ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு. இப்போ இதை பார்த்தோம் அப்படின்னா அடித்தளம்னு சொன்னோமா, இதுதான் அடித்தளம். இது லைட்டாக உள்நோக்கி இப்படி லைட்டாக குளிஞ்சாப்புல இருக்கும், குளிர்ந்த பகுதியாக இருக்கும் யூ ஷேப்பில். இதுதான் அடிப்பகுதி. இது என்ன செய்யுது, டோட்டலாக இது ஃபுல்லாக இந்த பார்ட்டுக்கு டோட்டலாக இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்கு என்ன செய்யுதுன்னா ஒரு சப்போர்ட் கொடுக்குது அடிப்பகுதி. ஓகேவா? குதிரை விளாட வடிவத்தில் இருக்கும்னு கூட சொல்லுவோம். யூ ஷேப்பில் இருக்கும். அண்ட் செகண்ட் ஒன் வந்து தூண் அப்படின்னு சொன்னேன். தூண் அப்படின்னா இந்த அடித்தளத்துக்கும் இந்த கைப்பிடி இருக்குல்ல, இதுக்கு இடப்பட்ட இந்த வடிவம், இந்த அடித்தளத்துலேருந்து ஆரம்பித்து இந்த கைப்பிடிக்கு இடையில உள்ள பகுதியை தூண் அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஓகேவா? அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா கைப்பிடி. இதுதான் கைப்பிடி. பிடிச்சி தூக்குறது, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மூவ் பண்ணி வைக்கலாம் ஈஸியாக. அண்டு இது பார்த்தோம் அப்படின்னா எது எதெல்லாம் தாங்கும், எதுக்கு சப்போர்ட் கொடுக்குன்னா இந்த கண்ணருகு லென்ஸு, இந்த உடல் குழாய் அண்ட் பொருளருகு லென்ஸு, இது மூணு. இந்த கண்ணருகு லென்ஸு, உடல் குழாய், பொருளருகு, இது மூணு தானே இங்கே அட்டாச் ஆகிருக்கு. இந்த மூணுக்கும் வந்து சப்போர்ட் கொடுக்குறது யாருன்னா இந்த கைப்பிடி. கண்ணருகு லென்ஸ், உடல் குழாய், பொருளருகு லென்ஸ், இது மூணையும் தாங்கிறது இந்த கைப்பிடி. அண்டு சாய்வு மூட்டு அப்படின்னு சொன்னேன். சாய்வு மூட்டுன்னா என்ன அப்படின்னா இந்த பாருங்க இருக்கு ஒரு இந்த டாட் மாதிரி போட்டிருக்கேன்ல அது. அப்போ அந்த இடத்துல ஒரு ஸ்க்ரூ மாதிரி இருக்கும். அதை யூஸ் பண்ணி அவங்க என்ன செய்வாங்கன்னா அப்படியே உட்கார்ந்த இடத்துல இருந்து நம்ம ப்ராக்டிக்கல் செய்யும்போது நம்ம மேடம் வந்து செஞ்சு காட்டியிருப்பாங்க. உட்காந்துக்கிட்டே அதை என்ன செய்வாங்க, இன்ஸ்ட்ருமெண்ட்டை நகர்த்துவா, மேலே அப் அண்ட் டவுனாக பண்ணுவாங்க. That is அதை தான் சாய்வு மூட்டு அப்படின்னு வந்து சொல்கிறோம். ஓகேவா? உட்கார்ந்த நிலையிலேயே உபகரணத்தை சாய்க்க முடியும். அண்டு மேடை அப்படின்னா இதுதான் மேடை. மேடையில் என்ன செய்வோம், கிளிப்பை வச்சு ரெண்டு சைடும் டபுள் சைடும் கிளிப் வச்சு நம்ம மாதிரியை வந்து வைப்போம், ஃபிக்ஸ் பண்ணுவோம். அதுக்காக தான் இந்த மேடை வந்து இருக்கு. நெக்ஸ்ட்டு அண்ட் உடல் குழாய் அப்படின்னு சொல்லும்போது அதில் வந்து என்னென்னா ரெண்டு டைப்பான பொருள் வந்து இருக்கும். என்னென்னா கண்ணருக்கு லென்ஸு, பொருளருக்கு லென்ஸ் ரெண்டுமே இருக்கும். இப்போ கண்ணருக்கு லென்ஸ் இருக்கிற இதுதான் உடல் குழாய்னு சொல்கிறோம். இந்த இதுதான் வந்து உடல் குழாய்னு சொல்கிறோம். இந்த இங்கே போட்டிருக்குது. இதோட மேல் பகுதியில் பார்த்தோம்னா கண்ணருகு லென்ஸ் இருக்கா, கண்ணுக்கிட்ட வச்சு பார்க்குற லென்ஸு. ஸோ இந்த இடத்த தலைப்பகுதின்னு சொல்லுவோம். அதே கீழே அடியில் பார்த்தோம்னா பொருளருகு லென்ஸ் வந்து ரெண்டு இருக்கு பாருங்க. இந்த பொருளருகு லென்ஸ் இருக்கிற பகுதிக்கு பேர் என்னன்னா மூக்கு துண்டு அப்படின்னு சொல்றோம். மேலே கண்ணருகு உடல் குழாய் இருக்கு, அதில் மேலே கண்ணருகு லென்ஸும் கீழே வந்து பொருளருகு லென்ஸும் ஃபிட் ஆகுது. மேலே உள்ள கண்ணருகு லென்ஸுக்கு இருக்கிற இடத்துக்கு பேர் தலைன்னு சொல்கிறோம். அதே கீழே உள்ள பகுதிக்கு பொருளருகு லென்ஸ் இருக்கிற பகுதிக்கு வந்து மூக்குத்துண்டு அப்படின்னு வந்து பேர் சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து ரேக்கன் பீனியல் அப்படின்னா அந்த டிசைன் இதுதான். அது அடுக்கு சக்கரம், அடுக்கு பற்சக்கரம்னு போட்டிருக்கீங்களா, அதுதான் வந்து ரேக்கன் பீனியல். இதன் மூலம் தான் என்ன செய்யுதுன்னா அந்த மேடை வந்து ஸ்டாண்டர்டாக அப்படியே வந்து நிற்கிது, ஒரு சப்போர்ட் கிடைக்கிது. இந்த இருக்கு பாருங்க, இதுலேருந்து ஒரு பில்லர் மாதிரி போட்டிருக்கேன்னா அதில் சர்க்கிள் இருக்கா, இதுதான் வந்து என்ன செய்யுதுன்னா அந்த மேடையே தாங்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ரேக் அண்ட் பீனியல் இருக்கிறதுனால. அண்டு சரி செய்தல் ஸ்க்ரூ டிரைவர் இருக்கு, சரி செய்யும் திருகுன்னு தூங்கி போட்டிருக்கேன் பாருங்க, சரி செய்யும் திருகு இந்த கைப்பிடி மேலே இருக்கு. இது என்ன செய்யுது அப்படின்னா வந்து பொருளை வந்து வச்சுட்டு அதை திருகி நம்ம வந்து கரெக்டாக நம்ம செஞ்சு பார்த்துருப்போம் ப்ராக்டிக்கல் கிளாஸ்லாம். அதை நீங்கள் திங்க் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நல்லா நம்மளுக்கான பிம்பம் வந்து தெளிவாக கிடைக்கணும்னா என்ன செய்வோம்னா நல்லா திருகுவோம். அதே வந்து ஓரளவு அவுட்லைன் கிடைச்சா போதும் அப்படின்னா கரடு முரடான சரி செய்தலோட நிறுத்திக்கிடுவோம். ஸோ ஸ்க்ரூ டிரைவர் இந்த சரி செய்தல் திருகை வச்சு நம்ம வந்து நன்றாவோ இல்லை கரடு முரடாவோ வச்சு பொருளை பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு தானியங்கி நிறுத்தம் அப்படின்னு சொல்கிறோம். இது எதுக்காக அப்படின்னா உடல் குழாயை வந்து கீழ் நோக்கி இந்த இடத்துல இருக்கும் தானியங்கி நிறுத்தம் அப்படின்னு சொல்றது. இது வந்து உடல் குழாய் கீழே சரிஞ்சு போகாம இழுத்து பிடிக்குது. இந்த இடத்துல இருந்து உடல் குழாயை கீழே விட சருங்காகிறத தடுக்குது. அதான் தானியங்கி நிறுத்தம்னு சொல்லுவோம். அண்டு ஒளிப்பகுதி, இப்போ ஏற்கனவே ஒளி அல்லாத பகுதின்னு சொல்லிட்டோம். நெக்ஸ்ட்டு ஒளிப்பகுதி. ஒளி அல்லாத பகுதியில் அடித்தளம் பார்த்தோம், தூண் பார்த்தோம், கைப்பிடி பார்த்தோம், சரி செய்தல் திருகு, இந்த உடல் குழாய், இந்த அடுக்கு பற்சக்கரம், இது எல்லாமே சாய்வு மூட்டு, இது எல்லாம் எதில் வருதுன்னா ஒளி அல்லாத பகுதி. ஏன்னா ஒளிக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. பட் ஒளி வந்து வரும்போது அதை எந்தெந்த பகுதியெல்லாம் ரிசீவ் பண்ணி நம்மளுக்கு வந்து பிம்பத்தை கொடுக்குது அப்படின்னா உதரவிதானம். லென்ஸுக்கு கீழ் இந்த இடத்துல இருக்கும். இது லென்ஸை வச்சு சரி செய்யணும். ஓகேவா? அதை உதரவிதான பகுதி அப்படின்னு வந்து சொல்லுவோம். அண்டு மிரர் பிரதிபலிப்பான்னு சொல்லுவோம். இந்த இடத்துல கண்ணாடி இருக்கும். இந்த கண்ணாடியை வச்சு நம்ம என்ன செய்வோம்னா போடுற அந்த வெளிச்சத்தை நோக்கி அதை வந்து இங்கே முன்னையும் பின்னையும் நகர்த்துவோம். நகர்த்தி நம்ம வந்து அந்த லைட்டு படுற பக்கத்தை நோக்கி வச்சு பொருளை தெளிவாக பார்ப்போம். ஓகேவா? அதுக்கு தான் இந்த மிரர் கண்ணாடி பகுதி இருக்குது, பிரதிபலிப்பான். அண்டு குறிக்கோள் லென்ஸு. குறிக்கோள் லென்ஸ் என்ன செய்யுது அப்படின்னா ரொம்ப அந்த ஹை பவராக வேணுமா லோ பவராக வேணுமா அப்படின்னு சொல்லி நம்ம பவருக்கு தகுந்தாப்புல இந்த லென்ஸுகளை என்ன செய்யலாம்னா அட்ஜஸ்ட் பண்ண முடியும். ஓகேவா? அண்டு இது எந்த அளவுக்கு வந்து தலைகீழ் பிம்பத்தையும் உண்மை பிம்பத்தையும் கொடுக்கும் அப்படின்னா, இப்போ தலைகீழ் பிம்பம் இருக்குது பார்த்தீங்களா, அதை கொடுக்கறது யாருன்னா பொருளருகு லென்ஸு. இந்த லென்ஸ் எதை கொடுக்கும்னா தலைகீழ் பிம்பத்தை கொடுக்கும். அதே வந்து பிம்பத்தை வந்து கண்ணருகு லென்ஸ் என்ன செய்யும் அப்படின்னா வந்து நுண்ணிய பிம்பத்தை கொடுக்கும். நம்ம வந்து நல்ல மைனூட்டாக அந்த அப்ஜெக்டை பார்க்கணும்னா அதுக்கு ஹெல்ப் பண்ணுறது யாருன்னா கண்ணருகு லென்ஸு. அதே கொடுக்குற பிம்பத்தை தலைகீழாக கொடுக்குறது யாருன்னா பொருளருகு லென்ஸு. ஓகேவா? அண்டு இது வந்து ஆல்ரெடி சொன்னோம், குறிக்கோள் லென்ஸ் வந்து ஹை பவர்லையும் லோ பவர்லையும் அட்ஜஸ்ட் பண்ண முடியும்னு. எந்த அளவுக்கு பொருளை வந்து இந்த கண்ணருகு லென்ஸ்னால் ஆல்ரெடி நம்ம என்ன சொன்னோம்னா இரண்டாம் நிலை பிம்பத்தை கொடுக்கணும், பொருளை வந்து பெரிதுபடுத்தி காட்டணும். எந்த அளவுக்கு அதோட உருப்பெருக்கம் இருக்கும் அப்படின்னா 5x, 10x, 15x and 20x அளவுக்கு ஒரு பொருளை வந்து உருப்பெருக்கி காட்டுமா இந்த மைக்ராஸ்கோப்பு, compoundmicroscope. And எதுக்கெல்லாம் இது யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, that is கைரேகை, அந்த பயன்கள் போட்டிருக்கேன் பாருங்கள். கைரேகை தடயவியல் துறையில் வந்து கைரேகை வந்து கண்டுபிடிக்கிறதுக்காக, அடுத்து பாக்டீரியா வைரஸ் இதை பற்றின ஆராய்ச்சிக்காகவும் அதை கண்டறியறதுக்கும், அண்ட் நோய் கிருமிகளை வந்து கண்டறியறதுக்கும் இந்த மைக்ராஸ்கோப்பை வந்து யூஸ் பண்ணுறாங்க. தடயறிவியல் துறையில் கைரேகையை கண்டுபிடிக்கவும் பாக்டீரியா வைரஸையும் அறியறதுக்கு, நோய் கிருமிகளை வந்து கண்டறியறதுக்கு இந்த மைக்ராஸ்கோப், compoundmicroscopeஐ யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இதுதான் வந்து இந்த கூட்டு நுண்ணோக்கி. இன்றைக்கி நம்ம compoundmicroscope பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் கிளாஸில் அடுத்தடுத்த மைக்ராஸ்கோப் டைப்ஸ் இருக்குது, அதை வந்து பார்ப்போம். இது வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு இங்கிலீஷில் தான் நோட்ஸு கிடைக்கும். இது தமிழுக்கு வந்து நான் சேஞ்ச் பண்ணி அதை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ண வைக்கிறதே கொஞ்சம் கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது. ஓரளவு முடிஞ்ச அளவுக்கு மேக்ஸிமம் எஃபோர்ட் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு எப்படி இதை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணீங்க, ஈஸியாக இருந்துச்சா அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you.